குற்றம் நடந்தது என்ன?
வெளிநாட்டில் இருந்து வந்த ஒருவர் யாழில் உள்ள தனது காணியை விற்றுவிட்டு பணத்தினை எடுத்துச் சென்ற வேளை அவரிடம் இருந்து கொள்ளையர்கள் அந்த பணத்தினை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இச்சம்பவம் நேற்று பிற்பகல் 7 மணியளவில் சண்டிலிப்பாய் பகுதியில் இடம்பெற்றது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக சந்தேக நபர்கள் இருவரை கோப்பாய் போலீஸ் பொறுப்பதிகாரியின் கீழுள்ள போலீஸ் குழுவினர் ஊரெழு பகுதியில் வைத்து அதிரடியாக கைது செய்துள்ளனர்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில். அழையுங்கள் 0702 041 041.
காணியை விற்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த வெளிநாட்டு பிரஜையின் 1,03,00,000 ரூபாய் பணம், கைத்தொலைபேசி மற்றும் கடவுச்சீட்டு என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளன. மோட்டார் சைக்கிளில் வந்தவர்கள் சண்டிலிப்பாய் பகுதியில் வைத்து இந்த துணிரக சம்பவத்தை மேற்கொண்டுள்ளனர். பணத்தை பறிகொடுத்தவர் சேந்தாங்குளம் பகுதியில் காணியை விற்றுவிட்டு தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருக்கையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர்களையும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் நெல்லியடியில் போலீஸ் நிலையத்திற்கு அருகில் உள்ள ஆடையகம் ஒன்று வன்முறை கும்பலினால் நேற்று இரவு தீ வைத்து எரிக்கப்பட்டுள்ளது. 3 பேர் கொண்ட குழு ஆடையகத்தை சேதப்படுத்தி தீ வைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இதன் காரணமாக பெறுமதியான ஆடைகள் தீயில் எரிந்து நாசமானதாக தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். குறித்த ஆடையகத்தில் சில வாரங்களுக்கு முன்பும் நுழைந்த வன்முறை கும்பல் தீ வைக்க முயன்று தப்பிச் சென்றமை குறிப்பிடத்தக்கது. 4 கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளுடன் சந்தேக நபர் ஒருவர் வெலிகம மிதிகம இப்பாவல பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. குறித்த மோட்டார் சைக்கிளை சோதனையிட்ட போது அதில் இருந்து 1 கிலோகிராமும் 838 கிராம் நிறைவுடைய ஐஸ் ரக போதைப்பொருள் மீட்கப்பட்டுள்ளது. 20 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 3 சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சட்டவிரோதமாக வெளிநாட்டு சிகரெட்டுகளை முச்சக்கர வண்டி ஒன்றில் சூட்சுமமான முறையில் கடத்தி வந்த இரு சந்தேக நபர்களை கல்முனை விசேட அதிரடி படையினர் இன்று காலை கைது செய்துள்ளனர். சந்தேக நபர்களிடம் இருந்து பல லட்சம் ரூபாய் பெறுமதியுடைய 20,200 சட்டவிரோத வெளிநாட்டு சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
சட்டவிரோதமான முறையில் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட குஷ் போதைப் பொருளுடன் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் கொட்டுக்குடா பகுதியைச் சேர்ந்த 56 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து 1 கிலோ 883 கிராம் குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.